மனிதரில் புனிதர் புனித அகத்தோ. பேதுருவின் வாய்மொழி என்று புகழப்பட்ட திருத்தந்தை அகத்தோ சிசிலி நாட்டில் 6ஆம் நூற்றாண்டின் கடைசி காலப்பகுதியில் பிறந்தவர் ஆவர். இளமையில் சுறுசுறுப்பின் முகவரியாகவே துலங்கிய அகத்தோ சராசரி மனிதர்களைப் போல தானுண்டு தன் பிழைப்புண்டு என்று வாழ்ந்து வந்தார். திருமணத்தில் இருமனம் இணைந்தே இனிய இல்லறம் நடத்தி வந்தார். கவி பாடும் ஓடை போல கவித்துவமாக 20 ஆண்டுகள் குடும்ப வாழ்வு வாழ்ந்த பிறகு உலக போக்குகளில் இருந்து விடுபட்டு இறை தொண்டராக ஊழியம் புரியும் அழைத்தல் பெற்றார். பொலோர்மோவில் இருந்த ஆசிர்வாதப்பர் துறவு மடத்தில் சேர்ந்து ஆண்டவரின் அன்பின் அகலாகி சுடர்விட்டார். பல ஆண்டுகள் ரோமையின் பொருளாளராகவும் விளங்கினார். திருத்தந்தை தோனூஸ் மறைந்த பிறகு 678ஆம் ஆண்டு 100 வயது கடந்த நிலையில் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். சில மாதங்களிலே யார்க் பேராயர் புனித வில்பிராட் திருத்தந்தையை சந்தித்தார். கான்ட்ரஃபரி தியோடோசியஸ் நீதிக்கு புறம்பாகவும் திருச்சபை சட்ட முறைமைகளுக்கு எதிராகவும் தன்னை பதவி நீக்கம் செய்துவிட்டார் என்றார். திருத்தந்தை அவர்கள் லாத்ரனின் பெருமன்றத்தை கூட்டினார். நல் புரிதலுக்கு பிறகு மீண்டும் வில்பிரட்டுக்கு பொறுப்பு வழங்கினார். இவருடைய காலத்தில் பேரரசராக இருந்தவர் கான்ஸ்டான்டின் பொகனூத்தோஸ். அப்போது மனு உருவு எடுத்த இயேசு இறை இயல்பை மட்டும் கொண்டவர் என்ற தப்பறை கொள்கையானது தலைவிரித்து தாடியது. இதை கண்ட திருத்தந்தை அகத்தோ பேரரசின் அனுமதியுடன் 680இல் ஆறாவது பொது சங்கம் கூட்டினார். இது கொன்ஸ்தாந்தினோபலில் நடந்த மூன்றாவது சங்கமாகும். அக்கூட்டத்தில் அனைவரும் வியக்கும்படி இயேசுவின் மந்தையை பேணிக்காத்த திருத்தூதரான புனித பேதுருவின் அதிகாரத்தை பெற்ற மற்ற எல்லா குட்டி திருச்சபைகளுக்கும் அன்னையின் அரசியுமான கத்தோலிக்க திருச்சபை பேதுருவின் நம்பிக்கையை மீண்டும் நிலைநாட்டுகிறது என்று விளக்கம் கொடுத்தார். எல்லோரும் பேதுருவே எழுந்து வந்து விளக்கம் கொடுத்ததாக சிலாகித்து புகழ்ந்தார்கள். 2.5 ஆண்டுகள் தான் இவர் திருத்தந்தையாக இருந்தார். தாராள உள்ளத்திற்கும் இனிமையான தோழமை உறவுக்கும் சுகமான பண்பு நலன்களுக்கும் தாழ்ச்சியின் புண்ணியத்திற்கும் சொந்தக்காரராக மகிமையுடன் விளங்கினார். தன்னை நாடி வரும் அனைவருக்கும் எண்ணற்ற புதுமைகளின் வழியாக நம்பிக்கை சாட்சியாக விளங்குவதால் புதுமைகளின் புதல்வன் என்று இவர் பெருமை பெறுகிறார். முதுமையிலும் தம் முதுகில் திருச்சபையை சுமந்த அகத்தோ 681இல் ரோமையில் காலமானார். எதிர்ப்புகள் சூழ்ந்தாலும் எதிர்பார்ப்புகள் எதிர் திசையில் பயணித்தாலும் வாழ்விலே பண்பிருந்தால் என்னாலும் ஆனந்தம் ஆனந்தமே. புனித அகத்தோவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.